Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
Perambalur மாவட்டத்தில் வந்து ஒரு விஷயம், காவல்துறை கண் முன்னாடியே வந்து கொலைகள்லாம் நடக்குது சர்வசாதாரணமாக, அப்போ காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் எழுது.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அப்படின்னா அதுக்கு வந்து இவங்க டெஃபினேஷன்லாம் கொடுப்பாங்க, இது நடக்கக்கூடாது, இது இல்லை, அது இல்லை அப்படின்ட்டு. இங்கே மக்களுக்கான பிரச்சனைகள் அநியாயத்துக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி கூட இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு பெண், செக்ஷன் பார்ப்பாங்கல்ல, ஆஃபீஸ் ஒர்க்கில் இருக்கக்கூடிய பெண்கிட்ட செயின் ஸ்நாச்சிங் நடந்திருக்கு.
ம் ம்
2 நாளைக்கு முன்னாடி வந்து கிண்டியிலேயே சம்திங் ஏதோ ஒரு இடத்துல நினைக்கிறேன், பட்டப்பகலில் ஒரு ஆள் ஸ்டேஷன்லேருந்து வரும்போது நடந்து அந்த சம்பவம் இப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்குது.
ஆமா, கிண்டியில தான்
காவல்துறை மேலே மக்களுக்கு ஒரு பயம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ரெண்டாவது, காவல்துறை காவல்துறையாக செயல்படுதா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்குது. கட்ட பஞ்சாயத்து செய்வதுதான் காவல்துறையோட வேலையா அப்படின்னு நம்ம பல்வேறு பாலியல் வழக்கில் பார்த்தோம்.
ம்
அது வந்து மற்ற வழக்குகளுக்கு மாறிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம். முதல்ல வந்து அந்த Perambalur சம்பவத்தை நம்ம பேசுகிறோம். Perambalur இல் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, Manikandan, தேவேந்திரன் அப்படின்னு 2 பேர் இருக்காங்க. Manikandan அவர் வந்து வயது வந்து 30, திருமணம் ஆயிருக்கு, 2 குழந்தைகள் இருக்காங்க. தேவேந்திரனுக்கு 32 வயது. 2 பேரும் வந்து அருண்குமார் அப்படிங்கிற ஒரு நபர்கிட்ட அவருடைய வயலில் அந்த நெல் அறுவை இயந்திரம் இருக்குல்ல, அந்த அறுவடை பண்ணுற அந்த மிஷின், அந்த மிஷினோடைய டிரைவர்ஸாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
இவங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து வேலைக்கு போகும்போது இல்லை ஏதோ அந்த வயலுக்கு வேலைக்கு போகும்போது 2 பேரும் அன்னைக்கு வந்து குடிச்சிட்டு போதையில் தான் வேலைக்கு போயிருக்காங்க.
ம்
அஃப்கோர்ஸ் பெருமை வந்து டாஸ்மாக்கு தான் சேரும்.
ம்
725 கோடி பொங்கல் விற்பனை சாதனை படைத்த கடந்த ஆண்டை விட 46 கோடி அதிகம் டார்கெட்டை நாங்கள் பிரேக் பண்ணி போயிருக்கோம் அப்படின்னு ஒரு சாதனை படைச்சிருக்காங்கல்ல. ஸோ குடி போதையில் வந்திருக்காங்க. அதில் 2 பேர்த்துக்கும் சண்டை நடந்திருக்குது. சண்டை அந்த பிரச்சனையில் Manikandan வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறார். இது எங்கே நடக்குது அப்படின்னா, Perambalur மாவட்டம் வேப்பந்திட்டை வட்டத்தில் இருக்கிற கைக்களத்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த சம்பவம் நடைபெறுது. அவர் வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறார். காவல்துறையினர் வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு நடவடிக்கை எடுத்திருக்கணும், கூப்பிட்டு மிரட்டி இருக்கணும், ஏதாவது பண்ணியிருக்கணும், அவர் மேலே கேஸ் போடுறதோ இதை பண்ணிக்கணும்.
ம்
ஆனால் காவல்துறை என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்க தான் வந்து கட்ட பஞ்சாயத்து தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேற்று காலையில் 10 மணிக்கு அருண் அவர்களுடைய அந்த அவருடைய வயலுக்கு, அருண்குமாரோடைய வயலுக்கு Manikandan ஐயும் தேவேந்திரனையும் வர சொல்லியிருக்காங்க. வர சொன்ன இடத்துல அதாவது அமைதி பேச்சுவார்த்தை.
ம் ம்
இவர் என்ன, இவர் வந்துட்டு உக்ரைன் அதிபர், அவர் அங்கே ரஷ்ய அதிபர், 2 பேர்த்துக்கு அமைதி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஐநா சபை தலைவரா? குடிச்சிட்டு 2 குடிகார பயலுக்கு சண்டை போட்டிருக்காங்க, அதில் எவன் தப்பு பண்ணானோ அவனை தூக்கி உள்ளே போட்டு நல்லா சாத்து சாத்து விட்டு அமைதி பேச்சுவார்த்தை. அது எங்கே பண்ணுறீங்க? Police Station இல் பண்ணல,
அதுதான் சம்மந்தம் இல்லாம அந்த வயலுக்கு இல்ல வெளியில இடத்துக்கு ஏன் இது பண்ணும்? அப்படியே நீங்க பேச்சுவார்த்தை நடத்தா இருந்தாலும் ஸ்டேஷன் கூப்பிட்டு வச்சு இங்க வா, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, ரெண்டு பேரும் அமைதியா போங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தானே சொல்லியிருக்கணும்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பஞ்சாயத்து பண்ணுறாங்க. கூட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஸ்பாட்டில் யார் இருக்காங்க அப்படின்னா ஹெட் கான்ஸ்டபிள் ஸ்ரீதர் இருக்கார். அப்புறம் வந்து ஊர்காவல் படை சேர்ந்த பாபு, 2 பேரும் இருக்காங்க. அவங்க முன்னிலையில் ஊர் மக்கள், அக்கம் பக்கத்தை சேர்ந்த மக்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க 2 தரப்பு ஆட்கள், அப்புறம் அந்த லேண்டு ஓனர் அருண்குமார் ஆட்கள்லாம் இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாப்புல, காலைல 10 மணிக்கு பஞ்சாயத்து கூட்டப்பட்டிருக்குது. அதை பேச்சுவார்த்தை கூட்டப்பட்டு இருக்கும்போது தேவேந்திரன் என்ன பண்ணுறாரு, டப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது கையில் இருக்க அருவாள் எடுத்து Manikandan ஓட கழுத்தில் வெட்டிடுறாரு. டக்குன்னு அங்கே இருக்கவங்களாம் ரெஸ்பாண்ட் பண்ணி தேவேந்திரனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடறாங்க. இந்த பக்கம் வந்து Manikandan ஐ கழுத்தில் வெட்டு விழுந்தோடனே பிளட் லாஸ் ஆகுது, நில குலைகிறாரு.
ம் ம்
டக்குன்னு அவரை Perambalur ஜிஹெச் கூப்பிட்டு போகிறாங்க. போகிற வழியில் அவர் உயிரிழந்துட்டார். உயிரிழந்த உடனே அவருடைய பாடியை அவங்களோட உறவினர்கள் அவங்கெல்லாம் வந்து ஸ்டேஷன் வாசலில் போட்டு அரெஸ்ட் பண்ணோன்னே வெளியே விடுங்க, நாங்கள் டீல் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து சண்டை போட்டு கல்லை விட்டு அடித்து Police Station ஐ சேதப்படுத்தி எல்லா பொருளை ஈடுபடுறாங்க.
ம். சரி, இதுக்கு நடுவுல அங்க ரெண்டு பேர் இருந்தாங்களே அந்த Police, அவங்கெல்லாம்
அவங்க தான் 2 பேரும், அவங்க தான் தேவேந்திரனை பிடிச்சிட்டாங்களா ஸ்பாட்லேயே, தப்பிச்சு போகாமல் ஸ்பாட்லேயே பிடிச்சிருக்கோம்ல.
அப்ப இவங்களே முன்னாடியே சொல்லு, நான் இந்த மாதிரி வந்து பேசுறது கூப்பிட்டு வரேன், நீ அருவாலாம் ரெடியா எடுத்துட்டு வான்னு சொன்ன மாதிரில இருக்கு இது.
இல்லை, ஒரு பஞ்சாயத்து கூப்பிட்றீங்க, அந்த இடத்துல ஒரு கையில் வெப்பன்ஸ் வச்சுருக்காரு, அந்த வெப்பன்ஸை வச்சு உங்களை ஒருத்தர் உங்களை மீறி வெட்டுறாரு அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன அளவுக்கு நீங்கள் அந்த ஸ்பாட்டில் இருந்திருக்கீங்க அப்படிங்கிற இது இருக்குல்ல.
ஆ,
ஸ்பர் ஆஃப் மொமெண்ட்டில் அந்த ஆக்ஷன் நடக்குது அப்படின்னா கூட அதை எப்படி கொண்டு போக வேணும்.
நடந்ததெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து இல்லை நாங்க அப்படியே புடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம்?
ஸோ அதான் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணி சில வழக்கமான அந்த விஷயங்கள்லாம் நடந்த பிறகு எஸ்பி ஆதர்ஷ் பஷேரா அவர் வந்து ஸ்பாட்டுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கு பிறகு வந்து சுமூகமாக அந்த பஞ்சாயத்தை தீர்த்து வச்சுருக்காங்க. பட் ஒரு காவல்துறையினருடைய கண்ணு முன்னாடி ஒரு கொலை நடக்குது, அதுவும் காவல்துறை பஞ்சாயத்து கூப்பிட்ட இடத்துல காவல்துறை பேச்சு மீறி இந்த சம்பவம் நடக்குது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏற்கனவே தென்காசியில் கோர்ட்டுக்கு வெளியே போட்டு வெட்டினாங்க, அப்பயும் கோர்ட்டில் இருக்க காவலர்கள் வேடிக்கை மட்டும்தான் பார்த்தாங்க.
ம்
அப்படிங்கும்பொழுது இங்கே பிரச்சனை காவல்துறையினர் வந்து அண்மையில் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு, காவல்துறையினர் வந்து போலீஸிங்கே மறந்துட்டாங்க, காவல்துறையினர் வந்து பணி செய்ய தவறிட்டாங்கன்னு இல்லை, பணியவே என்ன பண்ணுறதுங்கிறதே மறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு.
ம்
அந்த குற்றச்சாட்டு வந்து மிகைப்படுத்தப்பட்டதாக அப்போது தோணுச்சு. ஆனால் இப்போ அந்த தென்காசி சம்பவம், இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும் பொழுது காவல்துறையினர் வந்து அவங்களுடைய கடமை என்ன, அவங்களோட என்ன பண்ணணுங்கிறதையே மறந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஐயம் எழுது.
ம்
இப்போ Police முன்னாடி இந்த கட்டப்ப நடக்குது அப்படின்னா நாளைக்கு மக்களுக்கு எப்படி ஒரு சேஃப்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம். நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன்,
ம்
எனக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. சரி, வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு இல்லை, அந்த திருப்பூர் சைடில் ஒரு சம்பவம் நடந்துச்சுல, வீட்டில் தூங்கிட்டு இருந்த 3 பேர்த்த வந்து வெட்டி கொன்னாங்க நகைக்காக.
ம்.
இன்ன வரைக்கும் அதை கண்டுபிடிச்ச மாதிரி தெரியல.
வீட்டுக்குள்ளேயும் பாதுகாப்பு இல்ல, வெளியில போனாலும் பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி.
ஜனவரி 4 இல்லை, இதை வந்து நம்ம இப்படியே நம்ம முடிச்சிட முடியாது. ஏற்கனவே காவல்துறையுடைய செயல்பாடுகள் நம்ம நிறையா பேசியிருக்கோம். இப்போ என்ன அப்படின்னா, நேற்று வந்து விசிகாவுடைய சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற தலைவர், திமுக ஆட்சி வந்து அப்படி குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு அண்ணா பல்கலை விவகாரத்தில் அந்த கவனஈர்ப்பு தீர்மானத்தில் திமுகவுக்கு வந்து அப்படி கொஞ்சம் நஞ்ச சொம்பு இல்லாமல் பெரிய சொம்பா தூக்கி அப்படியே இமயமலையே கொண்டு வந்து முதலமைச்சர் தலையில் வச்சு குளிர வச்சவர். அவர் வந்து அந்த ட்வீட் போட்டிருக்கார். என்ன, ஜனவரி 4ஆம் தேதி ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து மைனர் பெண், அதில் வந்து அவருடைய ட்வீட்டில் பேரும் இருக்குது.
ம்.
அந்த நம்ம பேர் சொல்ல வேணாமே, அந்த பெண் வந்து ஆதிக்க சாதியை சேர்ந்த காதலனால் துன்புறுத்தப்பட்டு அந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. மாணவியுடைய அந்த பெண்மணியோடைய தற்கொலைக்கு முன்னாடியான கடிதம் இருக்குது, தாயாருடைய குற்றச்சாட்டு இருக்குது, ஃபோன் கால் ரெக்கார்ட்ஸ் எல்லா எவிடன்ஸும் இருக்குது. ஆனால் டைரக்ட் எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணாமல் Police இன்னும் விட்டு வச்சிருக்கு. அதை கேட்டு கண்டித்து சாலை மறியல் பண்ண விசிகா நிர்வாகியை விடிய காலையில் 5 மணிக்கு போய் அரெஸ்ட் பண்ண போகிறேன்ட்டு அவர் வீட்டை முற்றுகையிட்டு அப்புறம் அவர் வீட்டை பூட்டி வச்ச உடனே அப்புறம் 5 மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாம் பண்ணி அதுக்கு பிறகு வந்து அவர் மேலே ஒரு பொய் கேஸில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதுதான் நடக்குது காவல்துறை கிட்ட.
கண்ணு முன்னாடி நடக்கும் போதெல்லாம் அமைதியா இருந்துட்டு தப்புன்னு ஒரு இடத்துல வந்து தப்பை சுட்டி காட்டுற ஒருத்தவங்க சொல்றாங்க, இது மாதிரி எனக்கு அநீதி நடந்திருக்குன்னு சொல்றவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டா நிக்கிறவங்கள வந்து அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அப்ப ஆப்வியஸா இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி காவல்துறை என்ன வேலை செய்யறாங்க, அவங்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறத மறந்துட்டாங்க அப்படிங்கிறதான் இதை நம்மளும் எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இதுல.
இதோ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு கார்டு, கரூரில் 16 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக வெங்கமேடு காவல் நிலையத்தில் பணியாற்றும் காவலர் இளவரசனை மகளிர் போலீசார் கைது செய்தனர்.
இப்போ நம்ம பேசுற அந்த கைகளத்தூர் சம்பவம் தொடர்பாகவே வந்து இதுல அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த விஷயம் தான், அந்த குடிபோதையில அவங்க பண்ண பிரச்சனை தான் வந்து காரணமா, இல்ல இதுக்கு வேற ஏதாவது காரணங்கள் ஏதாவது சொல்லப்படுது?
இல்லை, அதுக்கு முன்னாடி எதுவும் காரணங்கள் இருக்க மாதிரி தெரியல.
ம், ம்.
அன்னைக்கு குடிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல பிரச்சனைக்கு மத்தியில் இது வந்து காவல்துறை பஞ்சாயத்துக்கு போகுது, பஞ்சாயத்தில் இது வருது அப்படின்னு தான் இருக்குது.
ம், ம்.
இதில் வந்து இப்போ பாதிக்கப்பட்ட தரப்பு யாருமே வந்து ஏற்கனவே பஞ்சாயத்து இருந்துச்சு அப்படிங்கிற எந்த குற்றச்சாட்டும் இப்போ வரைக்கும் ஸ்டேட்மெண்ட் வரல.
ம், ம்.
மேபி இப்போ நேற்று நடந்திருக்கு அப்படிங்கிறனால அடுத்து ஃபர்தர் மீடியா வந்து அதை அவங்க கையில் எடுத்து அதை விசாரிக்கும் பொழுது, விவரங்கள் சேகரிக்கும் பொழுது தகவல்கள் வரலாம்.
ம்.
இல்லாமலும் போகலாம். ஸோ அதில் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது இப்போதைக்கு இதுதான் வந்து ரிப்போர்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து அந்த விக்கிரவாண்டி சிறுமி ஒரு செப்டி டேங்கில் விழுந்து இறந்ததா அந்த சம்பவத்தில் காவல்துறை மிரட்டுவதாக வந்து ஜூவி வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து நேற்று வந்து அந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும் அப்படின்னு அந்த சிறுமியுடைய தந்தை வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆக மொத்தம் அப்ப எந்த பிரச்சனையிலுமே வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் யாரும் அவங்க பக்கம் நிக்கல காவல்துறை.
இப்போ பார்த்த வரைக்கும் அப்படி எதுவும் நிற்கல. பாதிக்கப்பட்ட தரப்பில் நின்று காவல்துறை எங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுத்துச்சு அப்படின்னு யாராவது பாதிக்கப்பட்டவங்க சொன்னாங்கன்னா அவங்களுடைய தரப்பையும் நம்ம கேட்டு செய்தியை நம்ம பதிவிடலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.